கடவுள் உள்ளமே ஓர் கருணை இல்லமே.
கருணை உள்ளம் கொண்ட உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது இன்றைய விதை நாளைய விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. நம்முடைய அறக்கட்டளையின் மூலமாக சிறகடித்து பறக்கவா என்ற திட்டத்தின் வாயிலாக நாம் இதுவரை விதைமணி கூடுகள், நீர்க்கிண்ணங்கள் போன்றவற்றை வைத்து அந்த வாயில்லா உயிர்களுக்கு வேண்டிய அனைத்தையும் செய்து வந்திருந்தோம். இப்பொழுது சிட்டுக்குருவியின் இனப்பெருக்கத்திற்காக அவைகள் தங்குவதற்கு ஏதுவாக நல்லதொரு கூட்டையும் அமைக்கும் பணியை நாம் கையில் எடுத்திருக்கிறோம். இது ஏற்கனவே செய்த ஒன்றுதான், இருந்தாலும் இப்பொழுது இது பெரிய ஒரு வடிவிலே மாறியிருக்கிறது. அதிகப்படியான எண்ணிக்கையிலே இதை கொடுக்க வேண்டும் என்ற ஒரு உயர்ந்த நோக்கத்தோடு நாம் இந்த செயலை இப்பொழுது தொடங்கி இருக்கிறோம். சென்னை திருவொற்றியூரில் நம்முடைய அறக்கட்டளை இருக்கிறது. இந்த சிட்டுக்குருவி தங்கும் கூடு என்பது எவ்வளவு ஒரு தேவையான ஒன்று என்று சிட்டுக்குருவியின் மேல் அன்பும் அரவணைப்பும் உள்ளவர்களுக்கு தெரியும். நாம் அனைவரும் நம்முடைய இல்லங்களிலே சின்ன சின்ன அட்டை பெட்டிகள் மூலமாகவோ அல்லது வேறு எதன் மூலமாகவோ அந்த உயிர்களுக்கு வாழ்விடத்தை அமைத்து தருவது உண்டு. ஆனால் அவையெல்லாம் சிறிது காலத்துக்கு நன்றாக இருக்கும், பின்பு சிதிலமடைந்துவிடும். அப்படி இல்லாமல் நல்லதொரு திடமான கூடாக அது இருக்க வேண்டும் என்றால் மரத்தின் மூலமாக செய்யப்பட்ட கூடு நல்லதொரு வீடாக அதற்கு இருக்கும். அதை கருத்திலே கொண்டு அந்த உயிர்கள் நல்ல முறையிலே வாழ்ந்து இனப்பெருக்கத்தில் ஈடுபட்டு அவைகள் வாழ்வதன் மூலம் நம்முடைய வாழ்வும் மேம்படும் என்ற அந்த உன்னத நெறியினை மையமாக கொண்டு நாம் இந்த செயலை செய்திருக்கிறோம். ஆகவே இதை நாங்கள் முற்றிலும் இலவசமாகவே வழங்குகிறோம். இதை நேரடியாக வந்து வாங்கிச் செல்லுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஏனென்றால் எல்லா இடத்திற்கும் எங்களால் கொண்டு வந்து தர முடியாது. சிட்டுக்குருவியினம் வாழ வேண்டும், அவைகள் இந்த உலகத்திலே நம்மை போல் ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்றால் நாம் இதை உடனடியாக செய்தாக வேண்டும். ஆகவே இதை வாங்க விரும்புவோர், சிட்டுக்குருவி இனத்தை பெருக்க விரும்புவோர் எங்களை நேரடியாக தொடர்பு கொண்டு சென்னை திருவொற்றியூருக்கு வந்து உங்களால் இயன்ற இந்த உதவியினை பிற உயிர்களுக்கு செய்ய வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். இது நம்முடைய அன்பர் ஒருவர் வீட்டிலே அந்த கூடினை அமைத்திருக்கிறார். அந்த கூட்டிலே ஒரு சிட்டுக்குருவி தங்கி அதனுடைய சிறிய குஞ்சுகளை பொறித்திருக்கிறது. இப்படி ஒரு இனப்பெருக்கம் எல்லா சூழலிலும் எல்லா இடங்களிலும் அது முற்றிலுமாக நடக்க வேண்டும். அப்படி இவைகள் நல்ல முறையில் வாழ்ந்தால்தான் நாமும் வாழ முடியும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே உண்மை உணர்வோடும் அன்போடும் கருணையோடும் இருந்து உங்களால் இயன்ற உதவியினை வழங்கி பிற உயிர்களுக்கு உதவிடுங்கள். நீங்கள் உதவுவதன் மூலம் உங்களால் இயன்ற அளவு இந்த வாழ்வியலானது எல்லோருக்கும் நலமாயிருக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய அன்பும் கருணையும் தயவும் எல்லா உயிர்களுக்கும் தேவைப்படுகிறது. மனிதன் அளவிலே நின்றுவிடாமல் மற்றைய உயிர்களுக்கும் உங்களால் இயன்ற அளவு நீங்கள் உங்களுடைய அன்பை வெளிப்படுத்தீர்களானால் இந்த உலகிலே தேவையற்ற செயல்களோ தேவையற்ற முறையற்ற நிகழ்வுகளோ நடக்காமல் இருக்கும். ஆகவே உங்களுடைய அன்பும் தயவும் எல்லா உயிர்களுக்கும் தேவை. உங்களால் இயன்ற உதவியினை வழங்கிடுங்கள். உங்கள் உதவி எல்லா உயிர்களையும் வளப்படுத்தும், நம்மையும் வளப்படுத்தும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். புரிந்து கொண்டு உங்களால் இயன்ற உதவியை வழங்கி எல்லா உயிரையும் வாழ வையுங்கள். இது இன்றைய விதை நாளைய விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. நன்றி, வணக்கம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் விரும்புக, பகிர்க, கருத்திடுக, பின்னுற்றுக. மேலும் இது போல பல பதிவுகளை தொடர்ந்து காண்பதற்கு ஒளிதேகம் வலையொலி பக்கத்தின் சந்தாதாரராக ஆகிடுங்கள் மற்றும் அருகில் உள்ள மணி சின்னத்தை அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.